நாங்கள் One Tree Hill என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு பிளேஸ் ஒன்றுக்கு தான் நாங்கள் போகிறோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்த பார்க்கும்போது நூரலியாவோட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கோட தரும். ஆனால் மலை உச்சியில் வந்துட்டு ஒரு டொப் பிளேஸுக்கு நாங்கள் போகிறோம். அருமையான ஒரு பிளேஸ், நல்ல ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ போகிற வழிகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல இயற்கையாகவே இருக்குது, அருமையான இடம். வாகனம் போகிறதானே பிரச்சனை போய் திருப்பதி இடம் இருக்கிறாங்க.
மேலே ஒரு கணி போயிடுமா?
ஃபோர் வீலரில் நீங்கள் போவீங்களா இருந்தால் இன்னும் அருமையாக இருக்கும். ஸோ அப்படியான வாகனங்கள் எடுத்துகிட்டு போகிறது இன்னும் பெட்டர். என்ன மாதிரி டிக்கெட்? ஒரு ஆளுக்கு நூற்றி ஐம்பது ரூபா அப்படியா?
ஒரு ஆள் நூற்றி ஐம்பது ரூபாய்.
சரி சரி. செம்புவத்தையிலிருந்து கந்தைநூரை என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வார வழியில தான் இந்த One Tree Hill என்று சொல்லக்கூடிய இந்த இடமானது இருக்குது. நல்ல ஒரு வியூ பாயிண்ட் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ வாங்க நாங்கள் போய் என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்கலாம். இந்த பார்க்குற இந்த இடங்கள்லாம் பார்ப்பீங்களா இருந்தால் மிகவும் அருமையான ஒரு இடங்களாக இருக்குது. நல்ல ஒரு வியூ பாயிண்ட் இருக்கிற நல்ல ஒரு ஏரியா. ஸோ என்னென்னு சொன்னால் நாங்கள் ஒரு மலை உச்சியில் இருக்கிறோம். மலை உச்சியை வளைச்சி பள்ளத்தாக்கு, பள்ளத்தாக்குக்கு அங்கால கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மலைத்தொடர்கள் இருக்குது. அந்த பள்ளத்தாக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சின்ன சின்ன கிராமங்கள் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் இந்த இடத்துல இருந்து நாங்கள் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு வியூ பாயிண்ட் தான் இந்த இடம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் பார்ப்பீங்களா இருந்தால் ஈவினிங் நாலு மணிக்கு பிறகு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். சின்ன சின்ன கூடாரங்கள் மாதிரி செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அந்த கூடாரங்களில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு லொக்கேஷனில் நீங்கள் இருந்துட்டு என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களோட ஃபேமிலியோட இந்த நேரத்தை கழிக்கிறதுக்கு மிகவும் ஒரு அருமையான ஒரு பிளேஸ். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடத்த நாங்கள் பார்ப்போம் வாங்க. ஸோ இந்த வியூ பாயிண்ட்டை பார்க்குறதுக்காக வேண்டி தான் நாங்கள் இப்போ அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தோம். பாருங்கள், இப்போ எந்த இடத்துலேருந்து பார்த்தாலும் நாங்கள் நல்ல ஒரு இடத்த பார்க்கலாம். இது வந்துட்டு ஒரு ஒரு மலை உச்சியில் இருக்கிற இடம். வளைச்சி அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த மலையை வளைச்சி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய வியூ பாயிண்ட் இருக்குது. இதில் வந்துட்டு நிறைய கேம்பிங் அதில் செய்யலாம். பாருங்கள், இங்கே இந்த இடத்துல அப்படியே இறங்கி போகிறேன். ஸோ நான் இப்படி இறங்கி போகிறோம். நாங்கள் இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் நிறைய பள்ளத்தாக்குகள் இருக்குது. இந்த ஏரியாவிலேருந்து வார அந்த குளிர்மையான காற்று இருக்குது தானே. ஸோ எப்படி வெப்பமாக இருந்தாலும் இப்போ நாங்கள் பகல் வரும்போது நல்ல ஒரு வெயிலாக இருந்துச்சு. ஆனால் இந்த காற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிர்மையாக இருக்கிறதால எந்த ஒரு டயர்டுமே விளங்கலை. நீங்கள் வார வழிகள் கொஞ்சம் கஷ்டமாக டயர்டாக இருந்தாலும் கூட ஆனால் இந்த இடம் வந்துட்டு ரொம்பவே அழகாக இருக்கிறதால இங்கேருந்து வார காற்றுகள் வந்துட்டு நல்லா குளிர்மையாக இருக்கிறதால வந்துட்டு இந்த இடம் வந்து சூப்பராகவே இருக்குது. ஈவினிங் நாலு மணிக்கு பிறகு இந்த இடம் இன்னும் அருமையாகவே இருக்குது. ஸோ நீங்கள் ஈவினிங் நாலு மணிக்கு பிறகு இங்கே வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் வந்துட்டு போகலாம். கேம்பிங் செய்யலாம். கேம்பிங்கும் நீங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் வந்திருந்து தங்கிட்டும் போகலாம். அப்படியும் சில விஷயங்கள் இங்கே அரேஞ்ச் பண்ணி தருவாங்க.